மக்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தா நூறுக்கு கால் செஞ்சு உதவி கேட்பாங்க. அப்படி நள்ளிரவுல உதவிக்காக நூறுக்கு வந்த அழைப்பு ஒண்ணு ஒரு போலீசாரோட உயிரையே குடிச்சிருக்கு. நூறுக்கு யார்கிட்ட இருந்து அழைப்பு வந்தது, போலீசாரோட கொடூர மரணத்துல நடந்தது என்ன என்பது குறித்து விவரிக்கிறது இந்த குற்றம் பேசும் கதை. திண்டுக்கல் மாவட்டம் உடுமலை அருகே குடிமங்கலம் பகுதியில் அதிமுக எம்எல்ஏ மகேந்திரனுக்கு சொந்தமான தென்னந்தோப்பு இருக்கு. இந்த தென்னந்தோப்புல மூர்த்தி என்பவர் வேலை பார்த்து வந்திருக்காரு. இந்த நிலையில இரவு பதினோரு மணிக்கு காவல்துறையோட அவசர அழைப்பு எண்ணான நூறுக்கு எம்எல்ஏ மகேந்திரன் பேசுறதா சொல்லி போன் வந்திருக்கு. அழைப்பை எடுத்து விசாரிச்ச சார்பு ஆய்வாளர் சரவணகுமார் அப்போ நைட் ரவுண்ட்ஸ்ல இருந்த சிறப்பு உதவி ஆய்வாளர் சண்முகவேலையும் ஆயுதப்படை காவலர் அழகுராஜாவும் எம்எல்ஏ மகேந்திரனோட தென்னந்தோப்புல ஏதோ சண்டை நடக்கிறதாவும் அங்க போய் நடந்தது என்னன்னு விசாரிக்கவும் சொல்லியிருக்காரு. இதை கேட்ட சிறப்பு உதவி ஆய்வாளர் சண்முகவேலும் காவலர் அழகுராஜாவும் நைட்டு பதினொன்றரை மணிக்கு சம்பவ இடத்திற்கு போயிருக்காங்க. நைட்டு இருட்டுல தென்னந்தோப்புல ஒரு வயசான முதியவர் ஒருவர் தலையில இருந்து ரத்தம் சொட்ட சொட்ட நின்றிருந்திருக்காரு. அப்போது மகன்கள் தங்கபாண்டியனும் மணிகண்டனும் சேர்ந்து தன்னோட அப்பாவான மூர்த்திய வெட்டியதா அவரோட மனைவி சொல்லியிருக்காங்க. இதனால மணிகண்டனிடமும் தங்கபாண்டியனிடமும் சண்முகவேல் விசாரிச்சிருக்காரு. ரெண்டு பேரையும் அதட்டி விசாரிச்சுட்டு இருந்த போதே அதுல ஆத்திரமான மணிகண்டனும் தங்கபாண்டியனும், இங்க வந்து எங்களை பத்தி விசாரிக்க நீ யாருடா, உன்னை யாருடா இங்க வர சொன்னான்னு கேட்டு மறைச்சு வச்சிருந்த அருவாளை எடுத்து வெட்டியிருக்காங்க. இதனால பயந்து அலறின சிறப்பு உதவி ஆய்வாளர் சண்முகவேலும் காவலர் அழகுராஜாவும் ஓடி இருக்காங்க. அழகுராஜா ஓடி போய் தப்பிச்சிட மணிகண்டன் மற்றும் தங்கபாண்டியன் கிட்ட சண்முகவேல் மட்டும் சிக்கியிருக்காரு. கொடூரத்தின் உச்சத்துக்கே போன இருவரும் சண்முகவேல் முகத்தை அரிவாளால வெட்டி சிதைச்சிருக்காங்க. இரத்த வெள்ளத்துல கீழே விழுந்த சண்முகவேல் சம்பவ இடத்திலேயே இறந்திருக்காரு. சண்முகவேலை வெட்டும் போது அங்க இருந்த குற்றவாளிகளோட அப்பாவான மூர்த்தி, எங்க பிரச்சனைக்கு நடுவுல உன்னை யாருடா வர சொன்னது, வெட்டுங்கடா அவனன்னு சொல்லி தன் மகன்களை உசுப்பேத்தி இருக்காரு. மூணு பேரும் சேர்ந்து சிறப்பு உதவி ஆய்வாளர் சண்முகவேல் உயிரை குடிச்சிருக்காங்க. இதுக்குள்ள அங்க இருந்து உயிரை கையில பிடிச்சிட்டு ஓடி போன காவலர் அழகுராஜா நடந்ததை போலீஸ் கிட்ட சொல்லியிருக்காரு. உடனே சம்பவம் நடந்த தென்னந்தோப்புக்கு நள்ளிரவு ஒரு மணிக்கு வந்த போலீசார் இறந்து கிடந்த சண்முகவேல் உடலை மீட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க.
கொலை நடந்ததும் அங்கிருந்த மூர்த்தியும் அவரோட மகன்கள் மணிகண்டன், தங்கப்பாண்டியனும் தப்பிச்சு ஓடி இருக்காங்க. ஒரு குற்றமும் செய்யாம விசாரணைக்காக போன police அதிகாரிய கொடூரமா வெட்டி சாய்ச்ச சம்பவம் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. இந்த நிலையில கொலையாளிகள் மூணு பேரையும் ஏழு தனிப்படை அமைச்சு தேடிட்டு வராங்கன்னு நடந்த சம்பவத்தை விசில் மீடியாவுக்கு மேற்கு மண்டல ஐஜி செந்தில்குமார் விளக்கி கூறியிருக்காரு.